கயிறு
இல்லை, கவர் வச்சுட்டீங்களா?
கயிறு
கொண்டு வர செலவு கூட இல்லை, அதுக்காண்டி பார்க்கறேன். 18 ரூபா சேர்க்கிறாப்பா. 500 ரூபா மட்டும் சேர்த்து ரொம்ப வேணாம்.
500 ரூபா
500 ரூபா மட்டும் சேர்த்து கொடு. அது பார்க்கல, நான் காசு பார்க்கல, சும்மா சொல்லுங்க.
அதாவது ஒரு 500 ரூபா உங்களுக்கு சேர்த்து கேட்குறேன். நான் வளர்ப்பு கூலி கேட்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஆசை எங்களே மாடு அப்படி மாடு எங்களுக்கு அப்படி நேரம் அப்படி நேரம் நேரம் அப்படி நேரம், வேற ஒன்றும் கிடையாது.
ஓட்டருக்குல அந்த காசு கொடு. ஏடிஎம் எடுக்கணுமா?
18 ரூபா சொல்றாங்கப்பா.
500 ரூபா மட்டும் சேர்த்து கொடு,
அதான் 500 ரூபா மட்டும் சேர்த்து
வேற ஒன்றும் இல்லை. சாமியாசி ஒரு 200 ரூபா விடு. சாமியாசி 200 ரூபா சேர்த்து கொடு.
சாமி எஸ் 200 உண்டே போனேன், அவ்வளோதானே போனேன்.
சாமியாசி 200 ரூபா விடு, வேற ஒன்றும் இல்லை.
நான் காணிக்க போட்டுங்க 200.
சாமியாசி 200 ரூபா விடு. கொண்டா.
அப்பாடா கொடுங்க.
இந்த கூகுள் பேல போடு. ஓ, இதெல்லாம் கூட.
அண்ணா, இது என்ன காளை?
இது ஜல்லிக்கட்டு காலங்க.
ஜல்லிக்கட்டு காளை. என்ன பழக்கலை?
என்ன பழக்கலை கொடி கண்டு
ஆ, கண்டு கண்டு பல்லு போடல,
நீங்க? ஆமா ஆமாங்க,
இன்னும் பல்லு பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இந்த பாருங்க, ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆ, இருக்கட்டு. ஆ, என்னதான் இதை ஜல்லிக்கட்டுக்கு பழக்கணுமா?
ஆமாம், அந்த மாதிரி தான் பழக்கம்.
இது தேனி மலை மாடு கண்டுவா?
தேனி மாமாடு கவுண்டு.
ஆ, சரி சரி.
ஆமாம், இது தேனி மாமாடு கவுண்டு.
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
22 ரூபா சொன்னோம், 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, 20,000. நீங்கள் வியாபாரி?
நாங்கள் வியாபாரி கிடையாது, வளர்க்குறவங்க.
வளர்க்குறவங்க
வளர்க்குறவங்க. இது மாதிரி கண்டு நிறைய வளர்க்குறீங்களா?
வளர்க்குறோங்க.
வாங்கி வாங்கி வளர்ப்போம்.
எங்கே, எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் இந்த ஊர் தான், லோக்கல் தான் ஐயா.
அவங்க செல் நம்பர் சொல்லுங்கள்.
என்னங்க?
Cell number.
96 96 98 27 19 46.
உங்கள் நம்பர் சொல்லுங்க. மாடு கேமரா
இது மாதிரி தேனி மலை மாடு கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
ஆ
காலமிஸ்ர போதுப்பா, வாங்கிக்கலாம்.
நல்லா அழகான கண்டா வாங்கிக்கலாம்.
ஆ, இதோட ஸ்பெஷல் என்னென்ன?
இது அழகு தான், அழகு இருக்கு.
நல்லா பாய், நல்லா அழகு இருக்குது. வீட்டை நிப்பாட்டினாலும் ஒரு ஆசையாக இருக்கும், மச்சமாக இருக்கும்.
அந்த வெள்ளையில் கருப்பு புள்ளி, அது ஒரு அழகு. ஆ, அழகு தான்.
அழகுக்காகத்தான் இருப்பேன்.
ஆ, அந்த அழகுக்கு ரேட்டு உண்டாண்ணா?
அழகுக்கே ரேட்டு உண்டு, இந்த நிறத்துக்கே ரேட்டு உண்டு, இந்த நிறத்துக்கு ரேட்டு உண்டு.
ஆ, சரி. ஆ
நல்ல நேரம். ரெண்டாவது கடையில் ஓட்டலும் கொண்டு ஏறினாலும் கூட கண்டு நல்ல நேரம் இறங்கும், நல்லா இருக்கும்,
ஆ ஆ, கொடுக்கலாம்.
8200 ரூபா தரணும்.
கொடுக்கலாம்.
ஆ
அதெல்லாம்
யார் கேட்டாலும் கண்டு வளர்க்குறவங்க தான் கொடுப்போம். அருவிக்கு தர மாட்டோம்.
ஆ ஆ,
கொண்டு வந்தால் அது ஒரு கணக்கு இருக்குது.
அதுக்காக தான் வாங்கி விடுவோம். பாயெல்லாம் வேணாம், உழவுல
அதுக்கு தான் உங்கள்கிட்ட பேட்டியாக எடுக்க.
ஆமாம், அருவிக்கு தர மாட்டோம், வளர்ப்புக்காரங்களுக்கு தருவோம்.
ஆ, கட்டையா நட்டையா வளர்ப்புக்கு தான் கொடுப்பிய.
காய் அடிக்க மாட்டோம். மாட்டு
ரெட்டாட்டு வளர்த்து வளர்க்குறவங்களுக்கு கொடுப்போம்.
ஆ, அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆட்களுக்கு இருக்கணும்.
வளர்க்குறவங்களுக்கு அது யார் வந்து கேட்டாலும் வளர்ப்புக்கும் கொடுப்போம், மற்றதுக்கும் கொடுப்போம்.
ஆ, சரி.
4 காலம் கிடக்கு வாங்கி கட்டி போட்டு. ஒரு பெரிய காலம் கண்டு அந்த மரத்தில் கிடக்குறது, இன்னொரு வெள்ளை கண்டு, இன்னொரு சின்ன கண்டு, ஒரு 4 வாங்கி.
நாளைக்கு.
அப்புறம் என்ன?
ஏழு காதெல்லாம் கேட்குமா கேட்காதாடா? காது இருக்கா இல்லையா?
அண்ணா, இது காங்கேயம் காளையா?
ஆமாங்க. இந்த
எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு
4 பல்லு. வண்டி மாடு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
வண்டி 85,000.
85,000.
ஆ ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
குளமங்குளம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
செல் நம்பர் எனக்கு சொல்ல தெரியாது.
ஆ சரி வந்து
வாடிப்பட்டி சந்தை.
காங்கேயங்காலை.
காங்கேயம் காளை.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னும் போடலைங்க.
போடல.
ஆ இளங்காளை.
இளங்காலை. வண்டி மாடு தான்.
ஆ உழவு இதுகளுக்கு போகுது.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது 85,000.
85,000 ஜோடி.
ஆமாம்,
எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
80 ரூபாண்டா கொடுத்துருவான்.
நீங்கள் வியாபாரி?
80 ரூபாண்டா கொடுத்துருவான்.
நீங்கள் வியாபாரியா?
ஆ வியாபாரிங்க.
செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பரு 81 24 44 60 67.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம். ஃபோன் போடுங்க.
ஆ
போடு, இவரை போடு, இவரை போடு.
இது முடிஞ்சுதாண்ணா?
ஆ அப்புறம் மாட்டியா அடி தலைவர் அடி.
ஆ எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
70 ரூபாய்க்கு.
70,000 வாங்கிட்டு போறியா?
ஆமாம்.
எந்த ஊருக்குண்ணா?
இது நிலக்கோட்டை.
நிலக்கோட்டை பக்கத்தில்.
நிலக்கோட்டை. ஆமாம்.
ஆ சரி. லாபமா
எங்களை நஷ்டம்தான், நஷ்டம்தான்.
நஷ்டமா? பல்லு பல்லு இல்லைண்ணா?
பல்லு போடல, வியாபாரம் டல்லு.
காங்கேயங்காலை. ஆ ரேட்டு கூட தான் கொடுத்துட்டேங்கிறீங்களா?
வியாபாரம் எவ்வளோ?
காளை நல்லா இருக்குல்லண்ணா?
61,000 பணம் வந்தேன், 50,000 போட்டுட்டாப்ல.
ரெண்டு காலையும் ஒரு 1.10 கொடுத்தோம்ண்ணே.
ரெண்டு காலை 1,10,000 கொடுத்துருக்கிய.
10,000. ஆமாண்ணே. 1,10,000 சொன்னால், ஆமாம், 1.10 சொன்னால் 93க்கு 94க்கு தீர்ந்துருக்குண்ணே.
வியாபாரி வாங்கிட்டு போகிறாங்க. 94க்கு நல்ல பெரிய காளை.
தீர்ந்துருக்கு. பெரிய ஆளை
94,000க்கு முடிச்சிருக்கிய.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஆ, கொடுத்தாச்சு. கேரளா வியாபாரிக்கு போகுது.
கேரளா வியாபாரி போதுண்ணே.
ரேட்டுன்னு வியாபாரம் ரேட்டு குறைய போகுதா?
இல்லைண்ணே, இன்னைக்கு ரேட் நல்லா தானே இருக்குது.
நல்லா தான் இருக்கு, கொடுக்கலாம்.
இன்னைக்கு நல்லா இருக்கு. ஆ, கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஒன்றும் குறைச்செல்லாம் கொடுக்கலாம்.
ஆ, ரெண்டு பேருக்கும் லாபம்.
நாங்களும் எடுத்ததுக்கு லாபம் லாபம் லாபம். எங்களுக்கு லாபம் தான்.
ஆ ஆ, வாங்கி போட்டதுக்கு ஏதாவது 10 ரூபா கிடைக்கணுங்களா அண்ணா?
கிடச்சி கிடச்சி கிடச்சி. ரெண்டு மாடு கிடச்சி
ஆ சரி. ஏன்னா வண்டி வாடகை எல்லாம் இருக்குது.
இருக்கு இருக்கு. வண்டி வாடகை தரகு நாங்கள் அளவு இல்லைண்ணே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ சரி சரிண்ணா.
ஏய் வாட்ச் வாட்ச் பாப்பா.
இது காங்கேயம் கண்டா?
காங்கயம்
ஆ, இது கிடாரியாண்ணா?
ரெடி.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
சொல்றதெல்லாம் அண்ணே, மாடு விற்கல, நான் உன் மாடு போனேன்.
மாடு விற்காட்டிங்க சந்தைக்கு கொண்டு வர கூடாப்பா. எப்போ 16,000 சொல்கிறேன், 11,000க்கு தர மாட்டாரு.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
சொல்லுப்பா. 97 89 57 35 91.
இந்த மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது என்ன காளைண்ணா? ஜல்லிக்கட்டு காளையா? பல்லு எத்தனைண்ணா?
4
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
27.
27,000.
நல்லா சொல்லுங்க.
போட்டிக்கு போயிருக்கா?
போயிட்டே வருது மாடு. அது காசு.
அது என்ன கண்டுண்ணா?
அது என்ன கண்டு தெரியலையே.
நாட்டு மாடு
நாட்டு மாடு கண்டு,
நாட்டு மாடு.
கிடமாட்டு கண்டு.
கெடை மாட்டு கண்டு வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, கிடமாட்டு கண்டு. ஜல்லிக்கட்டுக்கு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறிய.
ஜல்லிக்கட்டுக்காக வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம்.
இங்கே வளர்ப்புக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஆமாம், கம்மியாக இருக்குது.
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா அது?
அது ஒரு 31 ரூபாய்க்கு முடிச்சிருக்குண்ணா.
31,000.
ஆமாண்ணா.
ரேட்டு கூடவா குறையவா?
இல்லைண்ணா, இப்போ கரெக்டாக இருக்குண்ணா.
ஆ ஆ.
நார்மலான ரேட்டுண்ணா.
பல்லு?
பல்லு அது 4 பல்லு போட்டிருக்குண்ணா.
4 பல்லு.
ஆமாண்ணா.
என்னதான் ஜல்லிக்கட்டுக்கு பழக்குவியா?
ஆமாண்ணா.
ஆ, எங்கேருந்து வந்து வாங்கி?
இன்னும் எங்கேயுமே வெளி வரக்கு வாட்டிக்கு எதுக்குமே ஆகலண்ணா.
ஆ, எங்கேருந்து வந்தியா?
நாங்கள் மன்னவனூர் கொடைக்கானல்ண்ணா. கொடைக்கானல் மன்னவனூர்ல இங்கே வந்திருக்கோம்.
அங்கேருந்து இங்கே வந்திருக்கிய. இதில் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
இங்கே ஆமாண்ணா. இங்கே வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கிது வாடிப்பட்டி சந்தையில் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்திருக்கோண்ணா.
ஆ ஆ. வியாபாரியெல்லாம் நல்லா நியாயமாக தருவாங்க.
கரெக்டாக பண்ணுறாங்கண்ணா.
ஆ, அதனால் வந்திருக்கிய.
ஆமாண்ணா.
ஆ, சரி சரி. நல்ல அமைப்பாக அமைஞ்சிருக்கா?
அமைப்பாக கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ ஆ, சரி சரி.
பிரச்சனை இல்லை, மனசு கரெக்டாக கொடுத்துருக்காங்கண்ணா.
31,000க்கு வாங்கியிருக்கிய.
ஆமாண்ணா.
ஆ, சரி.
சரி.
இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இதில் பால் 10 லிட்டர் வரும்.
10 லிட்டரு.
காலைல 5 சாயங்காலம் 5 வரும்.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணாவது
ரெண்டாவது
ஆ, 3000.
மூணாவது
கண்ணுக்குட்டி பொட்டையா?
கண்டு காலங்கண்டு காலங்கண்டு.
காளைக்கட்டு. எவ்வளோ சொல்றிய?
இது இப்போ 33,000 வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கிய.
வாங்கியிருக்கேன்.
33,000க்கு வாங்கிட்டு ஊருக்கு போறிய.
ஆ,
எந்த ஊர்ண்ணா? ஆ,
என்ன ஊர்? பண்ணியம்.
வீட்டுக்கு பால் காட்டி வாங்கிட்டு போறிய.
வீட்டுக்கு வளர்க்குறது வாங்கியிருக்கேன்.
ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
ரேட்டு கூட தான், கூட தான்.
கூடதா. எத்தனை ஆயிடுச்சு?
மூணாயிரத்து மூணாயிரத்து.
3000. ரேட்டு இன்னைக்கு கூடதா.
ஆமாம், ரேட்டு கூட தான்.
விருப்பப்பட்டு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வீட்டுக்கு போகுது.
ஆ
பாலுக்காண்டி வாங்கியிருக்கோம் மாடு.
சம்சாரிக்கா போகுது.
ஆ
எடுத்தோம்ல, அதில் போன ஏகப்பட்டவங்க வந்தாங்கண்ணே.
ஆ.
திருவண்ணாமலை அங்கிட்டு இருந்துலாம்.
வித்துச்சா?
இப்படி நான் ரெடியாக
என்ன ஓடுறாரு?
இந்த கேட்பறாங்க.
ஹச்சப்பா?
ஆ, ஹெச்எப்பு தானே, ஹெச்எப்பு தான்.
ஆ, பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு 10 லிட்ரு வரும்ண்ணே. ஆ, 10 லிட்ரு.
10 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சு?
இது ஒரு 4000.
4000. கண்ணுக்குட்டி போட்ட கட்டு.
கண்டு பொட்டை கண்டு, கெட்டரி கன்று.
எவ்வளோ சொல்றீங்க?
விலை 27 ரூபா சொல்கிறோம்.
27,000.
27,000.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 23, 23 ரூபா இப்படி கேட்குறாங்க.
25 வந்தால் கொடுத்துறியா?
25 வந்தால் கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நம்ம வாடிப்பட்டி தானே, நம்ம உள்ளூர்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
88 70 13 12 57.
இதை மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அம்மாட்ட வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ, ரைட்.
அவரும் பேசுகிற போது
யூடியூப்.
சும்மா
உங்கள் மாடாண்ணா? ஹச்சப்பு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 10 லிட்டர் வருது.
10 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மாடு ரெண்டானது.
ரெண்டா ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்கிறீங்க?
30 ரூபா 35 ரூபா சொன்னேன். 33 ரூபானா கொடுக்குறேன்.
33,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
என்னய்யா?
எந்த ஊர்?
பெருமாவட்டி, செல்லக்குளம் பெருமாவட்டி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
இதில் செல் நம்பர் இல்லை, செல்லெல்லாம் இல்லை.
சரி. அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்கும்?
7 லிட்டர் பால்.
7 லிட்ரு பால். எத்தனை ஆயிடுச்சு?
3000.
எவ்வளோ சொல்கிறீங்க?
19.
19,000. நீங்கள் வியாபாரியா? வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்க. 19,000த்துக்கு வாங்கிட்டு போறியா? ரேட்டு கூட இருக்கா ஒரே இருக்கா? கூட தான். பிரியப்பட்டு வாங்கிட்டு போறீங்களா? சரி. எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
எடுத்துடா எடுத்துடா, அவர் எடுப்பார்.
அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்கும்?
இல்லையா?
6 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000.
எவ்வளோ சொல்கிறீங்க?
25,000 சொன்னா 18 ரூபாய் கேட்குறாங்க, கொடுக்கலாம்.
கொடுக்கல. ஒரு 22,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
20 ரூபானாலும் கொடுத்துருவோம்.
20,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இந்த குமாரத்தில் மருத.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம்.
Cell number.
70 94 34 20 84.
இதை மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.
மேயாது மேய்ச்ச மேயாது, தண்ணி எடுக்காதுல்ல.
என்னது
கச்சா சொல்லி போட மாட்டாங்க. வளர்ப்புக்காக அதை போடவே மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க. கை வளர்ப்புக்காக அதை செய்யவே மாட்டாங்க.
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களாண்ணா?
வளர்ப்பு வாங்கிட்டு போகிறாங்க, அதனால் அதை செய்ய மாட்டாங்க.
எவ்வளோண்ணா?
இது என்ன ரேட்டு? என்ன ரேட்டு வாங்கினீங்க? இது என்ன ரேட்டு வாங்கினீங்க? 27க்கு வாங்கியிருக்காங்க.
ஆ, பல்லு போடல, போட்டு
27க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு போட்டிருக்கு. ஆ, கடைசி ரெண்டு பல்லா, ரெண்டு பல்லு போட்டிருக்காங்க.
ரெண்டு பல்லு போட்டு இனி தான் இதை பழக்கணும்.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு. இன்னுமே தான் பழக்கணும். இன்னும் கட்டைக்கு அவுக்கலை, இன்னும் அவுக்காமல் இருக்குது.
ஆ ஆ,
இன்னுமே பழக்கணும்.
அது பாய்ச்ச குட்டியாண்ணா?
அது இதோட பார்த்த கண்டு இப்போ வாங்கியிருக்காங்க. 9 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அந்த கண்டை 9 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
அது கண்டு 9,000க்கு வாங்கியிருக்காங்க.
அது கடமாடு கண்டு. ஆமாம், கடமாடு கண்டு.
அது இனி நல்லா வளர்க்கணும்.
அதை இன்னுமேல் தான் வளர்க்கணும். வளர்த்த பழக்கணும். அதை பழக்கணும்.
வளர்க்கணும்.
இனிமேல் வளர்த்து பழக்கணும்.
பாய்ச்ச காளை
பாய்ச்சக்காலை பாய்ச்சக்காலை அவுத்துல போகிறாங்க. அங்கே வளர்ப்பு கொண்டு போகிறாங்க.
எந்த ஊருக்கு கொண்டு போகிறாங்க?
எந்த ஊர் கொண்டு போகிறீங்க? கொடைக்கானல் கொண்டு போகிறாங்க.
கொடைக்கானல்.
கொடைக்கானல் கொண்டு போகிறாங்க.
அது அங்கே செட் ஆகுமாண்ணா?
அந்த அங்கே இறை இருக்குல்ல, அவங்களுக்கு வளர்ப்பு செட் ஆகுதுல்ல, செட் ஆகிக்கிறோம்.
ஆ சரி, அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆயிரும்.
ஆ, செட் ஆகிக்கிறோம்.
ம் ஆ ஆ, தரமாக இருக்கிறனால செட் ஆயிரும்.
குழுன்னு இருக்கும். மாடு நல்லா தரமாக இருக்கும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆமாம் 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 ஆமாம், அந்த அளவுக்கு.
அண்ணா இது என்ன காளை? தேனி காளையா?
ஏது?
இந்த காளை
அது 22 ரூபாய்க்கு வேணும்.
22,000. வழக்கு வாங்கிட்டு போறீங்களா?
நம்ம வியாபாரத்துக்கு.
வியாபாரி போட்டு ரெண்டு பல்லா.
ரெண்டு பொருள்.
22 ரூபா.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
அண்ணே ரேட்டு பரவாயில்லையான்னு கேட்குறாங்க.
என்ன?
22,000 பரவாயில்லையா? இன்னும் வளர்க்கணும்.
ஆமாம், வளர்க்கணும்.
ஆ ஆ, ஜல்லிக்கட்டு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து வாங்கிட்டு போவாங்களா?
நம்ம அங்கே வளர்ப்புக்கும் கொண்டு போவாங்க, இல்லாமல் எல்லாத்துக்கும் கொண்டு போவாங்க.
ஆ சரி. எங்கே கொண்டு போறீங்க?
இது கொல்லம்.
கொல்லம். அண்ணா இது என்ன மாடு?
இது வண்டி மாடுண்ணே.
வண்டி மாடு, நாட்டு மாடு.
ஆ,
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
45,000. 45,000.
45,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
40 ரூபானா கொடுத்துருவோம்.
40,000.
37 கேக்கு தரமாட்டேன்றார்.
ஆமாம், அவர் வாங்குற சொல்கிறாரு.
அப்படியா?
இந்த மணி ஃபோன் அடித்தா ஃபோனு
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா? எந்த ஊர்?
புதுப்பட்டி. புதுப்பட்டி.
இது ஒரு புதுப்பட்டி. ஆ, புதுப்பட்டி.
ஆ, நீங்கள் வியாபாரியா? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, சம்சாரி சம்சாரி சம்சாரி.
சம்சாரி கை விடுங்க, துண்டு உண்டாவே அப்படியே நல்லா இருக்கு. துண்டு ஒன்று எடுக்கிறதுக்கு அப்படியே பாருங்க.
பார்த்தா பெரிய படத்தில் நடி.
அப்படியா போகிறது அங்கிட்டு காமிக்கிறேன்.
எப்போ தானே போலீஸ்காரன் பிடிச்சி போகிறக்கு நல்லா இருக்கும்.
முடிச்சா எதுக்கு பிடிச்சி போயிட்டு அப்படியா அப்படியா
அண்ணே செந்தில்ண்ணா
ஆ
இதுதான் கேட்குறது.
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
செந்தில்ண்ணா.
ஆ
ஆள் இருந்தால் போட்டு விட போய்
எதுக்கு
சரி
வேலையில் உள்ள மாடுப்பா.
சரி
நாங்கள் கேட்டு 47
சரி, இப்போ வந்தால் கூட கொடு.
முடியுமா கூட
வாரண்ணே, ஒரு 10 மணி போல் வரவா?
அப்படியா? அப்பா சேகர் நம்ம குழித்துறை சேகர் கேட்குறாரு.
சரி,
எப்படி
கை மீறி கேட்டேன்.
ஒரு 10 மணிக்கு உங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டு வரேண்ணே.
அங்கே வீட்டு வாசல்லே பனையில் கவனம் கழிச்சு கேட்டாங்க.
சரிங்கண்ணே. வண்டியை முட்டு பாரு மாட்டேன், சும்மா பேச்சு கேட்ட மாதிரி.
ஏன்னா பேச்சு கேட்கல. அப்பா நானும் ஓனரை கேட்டோமோ கேளு, மாடு கேட்டோமோ கேட்கல.
அந்த மாடு எங்கே போட்டது? 80 ரூபா 85 ரூபாய்க்கு குறைஞ்சா அப்புறம் சோடி வாங்கி சேர்க்க முடியும்.
கேட்டோம் கேட்டதுக்கே இதுன்ட்டு
என்ன சித்தப்பா என்ன சொல்ற?
பந்தயத்துக்கு 1,00,000 ரூபாய்க்கு வாங்கின மாடு பாரு. பந்தயத்தில் ஓடணும் மாடு.
வண்டிங்களா இப்போ வண்டி போச்சா போச்சு.
ஆ
பார்ப்போம் பார்ப்போம்.
சரி சரி.